வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் ஓரம் கட்டப்பட்டு வரக்கூடிய நிலையில் புதிய கட்சியை ஆரம்பிக்க உள்ளதாக ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமியை விட சீனியராக இருந்த செங்கோட்டையன் அவர்கள் நேற்று நான் அதிமுகவின் சாதாரண தொண்டன்தான் என்ற நிலைமையே கூறும் விதமாக அவர் பேட்டி அளித்திருந்தார். செங்கோட்டையன் அவர்கள் தன்னை விட உசந்தவர்கள் யாரும் இருக்கக்கூடாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டுதான் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், டிடிவி தினகரனை கட்சியிலிருந்து நீக்கியதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கான சட்ட போராட்டங்களும் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக எடப்பாடி தன்னுடைய பெயரை நிலைக்க வேண்டும் என்பதற்காக முன்னாள் முதல்வராக இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்களது உருவப்படத்தை பயன்படுத்தாமல், பேனர்களை பயன்படுத்தாமல் தவிர்த்து வந்தார். இதை வெட்ட வெளிச்சத்தில் போட்டுடைத்த செங்கோட்டையன் அவர்களால் அடுத்த நொடியே மாவட்ட பொறுப்பாளர் மேலாண்மை பதவி பறிக்கப்பட்டது. மேலும் மேற்கு மண்டல தேர்தல் வியூக வகுப்பாளராக இருந்த செங்கோட்டையன் அவர்களது பதவியும் முழுமையாக பறிக்கப்பட்டது. இதனால் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகி செங்கோட்டையனுக்கும் ஓபிஎஸ் சசிகலாவிற்கும் ஆதரவுகளும் அதிகரித்து கொண்டே வருகிறது. இவர்கள் அனைவரும் ஒரே அணியாக இணைந்து புதிய கட்சியை வழிநடத்தலாம் அல்லது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்கி அதிமுகவை மீட்டெடுக்கக்கூடிய போராட்டத்தில் இறங்கலாம் என்ற தகவல் தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏற்கனவே நாம் பல வீடியோக்களில் பதிவு செய்திருந்தோம். செங்கோட்டையன் அவர்கள் ஒரு நிமிடம் யோசித்து எடப்பாடி வேண்டாம் என்று ஒரே ஒரு போராட்டம் நடத்தினால் போதும், ஒட்டுமொத்த தொண்டர்களும் செங்கோட்டையனுக்கு பின்னால் வருவார்கள். ஏனென்றால் ஓபிஎஸ் அவர்களை கூறியிருப்பார், நான் செங்கோட்டையனுடன் தொலைபேசியில் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன், இன்னமும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் மட்டும்தான் வெற்றியடைய முடியும் என்று பல முன்னாள் அமைச்சர்கள் நினைத்து கொண்டிருப்பதாக நேற்று கோவையில் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது ஓபிஎஸ் அவர்கள் பேசியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இப்பேற்பட்ட சூழலில்தான் புதிய கட்சியை ஆரம்பிப்பது சரியல்ல, குறிப்பாக அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும், இரட்டை இலை சின்னத்தை பாதுகாக்க வேண்டும், நீதிமன்றமோ தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிடலாம் என்று தெரிவித்துவிட்டது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருந்து முதலில் அதிமுகவை பறிக்க வேண்டும் என்ற திட்டம்தான் தற்பொழுது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக செங்கோட்டையன் அவர்கள் தலைமையிலான ஆலோசனையும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். புதிய கட்சியை செங்கோட்டையன் தொடங்கலாமா அல்லது அதிமுகவை மீட்டெடுப்பதற்கு ஓபிஎஸ் சசிகலாவுடன் இணையலாமா என்பதை கூறுங்கள்.